Your attention please. गाड़ी नंबर 5 Guruvayur 3 6 5
அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லாஸ்ட் 2 வீக்ஸாக நம்ம வந்து ஹிஸ்ட்ரிலேருந்து கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? So ancient India, medieval India முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரயில்வேல கொஷின்ஸ் கேட்குறது அப்படின்னா வந்து ஸோ ஏன்ஷியன்ட்டில் மீடியவலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நம்ம நடத்தின டாபிக்ஸில் தான் அதிகமான வந்து கொஷின்ஸ் வந்து ஸோ கேட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக்குள்ளே போக போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா மாடர்ன் இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். ஓகேங்களா? இந்த மீடிவல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அந்த சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து CENTRAL கவர்மெண்ட், அதாவது ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் வந்து குறைவு தான். சம்டைம்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஸோ ஹிஸ்ட்ரி ஒட்டு மொத்தமாக ரிவிஷன் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தா போதுமானது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாடர்ன் இந்தியாவில் நவீன கால இந்தியா வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு டாபிக் எது அப்படின்னா வந்து ஐரோப்பியர்கள் வருகை. ஸோ இங்கிலீஷில் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்கு ஏன் வர வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரியணும். ஸோ அவங்க ஏன் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவும் ஐரோப்பியர்களும் வந்து நில வழியாக வந்து வணிகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? 1453ஆம் ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் என்ற பகுதியை துருக்கியர்கள் கைப்பற்றினாங்க. இந்த துருக்கியர்கள் கைப்பற்றின பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ ஐரோப்பியர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்தியா கூட வணிகம் பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியை, புது வழியை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த வழியை வந்து பார்த்திங்கன்னா வந்து கடல் வழியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நில வழியாக போனால் செலவு வந்து பார்த்திங்கன்னா அதிகம். ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டோல் இருக்கும் இல்லைங்களா, சுங்கம், அந்தந்த டோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து காசு கொடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடல் வழியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து புதுசாக ரூட் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதில் கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு வர ஃபஸ்ட்டு ஐரோப்பியர்கள் யார் அப்படின்னா வந்து போர்ச்சுகீசியர்கள் வராங்க. ஓகேங்களா? போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து வரவங்க யார் அப்படின்னா வந்து டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்களை தொடர்ந்து வரவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்களை தொடர்ந்து வரவங்க யார் அப்படின்னா டேனியர்கள். டேனியர்களை தொடர்ந்து வரவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரெஞ்சுக்காரர்கள். ஓகேங்களா? இந்தியாவுக்கு ஃபஸ்ட்டு வந்த ஐரோப்பியர், அதே மாதிரி இந்தியாவை விட்டு கடைசியாக போன ஐரோப்பியர் யார் கேட்டாங்க அப்படின்னா வந்து போர்ச்சுகீசியர்கள் தான். ஓகேங்களா? 1498 இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. அவங்க எப்போ இந்தியாவை விட்டு வெளியே போயிருப்பாங்க அப்படின்னா 1962 தான் கோவாவை நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கடைசியாக போனவங்க யார்? போர்ச்சுகீசியர்கள். இதே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியாவிற்கு கடைசியாக வந்த நாடு எது, ஐரோப்பிய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து பிரெஞ்சுக்காரர்கள். ஓகேங்களா? ஸோ இவங்களை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 20 கொஷின் நம்ம என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த 5 நாடுகளில் எல்லாரையும் அடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஆட்சி பண்ணவங்க யார் அப்படின்னா வந்து ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் தான் நம்ம என்ன பண்ணாங்க, ஆட்சி பண்ணாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, துருக்கியர்களால் எந்த ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்பட்டது? எந்த ஆண்டு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னால் 1453 வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் டி, 1453. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பாருங்க, போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸை ஆதரித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பார்த்தலோமியா டயஸ் ரொம்ப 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 முக்கியமானவர். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான கடல் வழியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து தென் ஆப்பிரிக்காவின் தென்முனையை அடைஞ்சிருவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் அந்த கடலின் புயல் காரணமாக இந்தியாவினுடைய கரையை வந்து பார்த்தீங்கன்னா அடைய முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென் ஆப்பிரிக்காவினுடைய தென்கரையிலிருந்து திருப்பி எங்கே போயிடுறாரு, ஐரோப்பாக்காவே போயிடுறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென் ஆப்பிரிக்காவினுடைய தென்முனையை என்னன்னு சொல்கிறார் அப்படின்னா வந்து கேப் ஆஃப் குட் ஹோப், நன்னம்பிக்கை முனை அப்படின்ட்டு ஒரு பேர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போயிடறாரு. யார் வச்சுட்டு போகிறாரு அப்படின்னா பார்த்தலோமியா டயஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போகிறாரு. அவரை ஆதரித்த மன்னர் யார் அப்படின்னா வந்து இரண்டாம் ஜான் அப்படின்ற மன்னன் தான் வந்து என்ன பண்ணார், அவருக்கு வேண்டிய சப்போர்ட்டெல்லாம் பண்ணி நீ என்ன பண்ணு, கடல் வழியை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணார். அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, மன்னர் இரண்டாம் ஜான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு மூணாவது பாருங்க, வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டையை எந்த ஆண்டு அடைந்தார்? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இது உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தலோமியா டயஸ் தென்னாப்பிரிக்காவினுடைய தென்முனையான நன்னம்பிக்கை முனையை வந்து அடைஞ்சார். அதே மாதிரி வாஸ்கோடகாமாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நன்னம்பிக்கை முனையை அடைஞ்சிட்டார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து குஜராத் மாலுமி ஒருவருடன் ஒருவர் உதவியுடன் வந்து கேரளாவில் உள்ள கள்ளிக்கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணுறார். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு ட்ரிக் வந்து சொல்லி கொடுத்துருப்பார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தென் ஆப்பிரிக்காவினுடைய நன்னம்பிக்கை முனையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிறீங்க. ஓகேங்களா? நன்னம்பிக்கை முனை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அவங்க ரீச் ஆகணும். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த நடுக்கடலில் போய் ரீச் ஆனீங்க அப்படின்னா வந்து புயலில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஏன்னா மாட்டிப்பீங்க, நடுக்கடல்லே போனீங்கன்னா புயலில் மாட்டிப்பீங்க, அப்புறம் உங்களுடைய உயிருக்கு வந்து ஆபத்து. ஓகேங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த கரையோரமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வந்து ரீச் ஆயிடலாம். அதாவது அந்த கடலினுடைய கரையோரம் இருக்கு இல்லையா, அதாவது கப்பல் போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரைக்கிட்டே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே ரீச் ஆகிடலாம், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குஜராத் மாலுமி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதன் வழிகாட்டுதல் படி 1498 எங்கே வராரு, கேரளாவில் கள்ளிக்கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராரு. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். வாஸ்கோடா காமா எப்போ கள்ளிக்கோட்டைக்கு வந்தார்? எப்போனா 1498 வந்தார். இப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ, 1498. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நாலாவது பாருங்க, வாஸ்கோடகாமாவை வரவேற்ற மன்னர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கள்ளிக்கோட்டையை சார்ந்த ஜாமரின் என்ற மன்னர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரை வந்து ரிசீவ் பண்ணுறார், வரவேற்கிறார். பின் நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமாக்கும் இவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த வணிகத்தில் முரண்பாடு ஏற்பட்டு போர்ச்சுகீசியர்களுக்கும் மன்னர் ஜாமரினுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா போரே நடக்கும். அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா ஜாமரின் வந்து என்ன ஆயிடுறாருன்னா வந்து தோற்று போயிடுறார். ஓகேங்களா? அதுக்கடுத்து சில பகுதிகளை போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கைப்பற்றுறாங்க. அப்போ நாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி சாமரின். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அஞ்சாவது பாருங்க, இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னால் இந்திய சாமரினுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்குது. அதில் சாமரின் தோத்துறாரு. சில பகுதிகளை போர்ச்சுகீசியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, கைப்பற்றுறாங்க. அந்த பகுதிகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தலைவன் வேணும். அந்த தலைவனுடைய பேர் என்னன்னு வச்சுக்கிறாங்கன்னா ஆளுநர்னு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு ஃபஸ்ட்டு வந்த ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருவார். ஓகேங்களா? இவர் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீர்திருத்தமெல்லாம் பண்ணுவார். அதில் முக்கியமான ஒரு பாலிசி கொண்டு வருவார். என்னென்னா ப்ளூ வாட்டர் பாலிசி, நீல நீர் கொள்கை. அதாவது கடல் வழியாக தானே வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் பண்ணணும். அந்த கடலில் ஆதிக்கம் நம்ம செலுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ப்ளூ வாட்டர் பாலிசி என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரார். ஓகேங்களா? பின் நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருந்த முஸ்லீம்களுக்கும் இவருக்குமே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சண்டை நடக்குது. ஓகேங்களா? மாப்பிள்ளைஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கேரளாவில் இருந்த முஸ்லீம்களை அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்குமே வந்து என்ன நடக்கும்னா சண்டை நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மேடா தன்னுடைய மகனை இழந்துருவார். பின் நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டே வெளியே போயிடுவார். ஓகேங்களா? ஸோ அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா B Francisco de Almeida. Next ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். நீலநீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Francisco de Almeida. Blue water பாலிசியை கொண்டு வந்தவர் யாருன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? B Francisco de Almeida. Next ஏழாவது பாருங்க, இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் யார்? ரொம்ப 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 முக்கியமான question. Who actually established Portuguese rule in India? இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியஸில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மேடாக்கு அடுத்து வந்த அல்போன்சே டி அல்புகருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஓகேங்களா? பவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கு நாளுக்கு நாள். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அல்போன்சே டி அல்புகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் என்ன ஆகிட்டு இருக்கு, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டே இருக்குது. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போர்ச்சுகீசியர்களுடைய ரூலை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பண்ணார். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சார், இந்தியர்களுக்கு வந்து நாங்கள் போர்ச்சுகீசியர்கள் இங்கே இருக்கோம், எங்களுடைய ஆதிக்கத்தை நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இங்கே நிலைநாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பறைசாற்றியவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அல்போன்சே டி அல்புகர்க். ஸோ அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அல்போன்சே டி அல்புகர்க். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு எட்டாவது கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது பாருங்க, அல்போன்சே டி அல்புகர்க் எந்த பேரரசுடன் நட்புறவை மேற்கொண்டார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ அல்போன்சே டி அல்புகர்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெரிட்டரியை எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஓகேங்களா? ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு வந்து ஒரு ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார் அவங்க போர்ச்சுகீசிய மக்களுக்கு. ஓகேங்களா? அதாவது இங்கே வந்து இருக்கிற மக்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இந்திய பெண்களை வந்து என்ன பண்ணிக்கோங்க, திருமணம் பண்ணிவிடுங்க. திருமணம் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இங்கே வணிகம் பண்ணுறது ஈஸி அப்படின்ட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதே மாதிரி விஜயநகர பேரரசினுடைய ஆதரவுடன் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரேடும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இவங்களை ரிசீவ் பண்ணது சாமரின். பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் இந்தியாவில் இருந்த மிகப்பெரிய அரசு எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து விஜயநகர பேரரசு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் உள்ள ஹம்பியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிஞ்சாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், ட்ரேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கேட்குறாங்க. இந்த அல்போன்சே டி அல்புகர்க் எந்த பேரரசுடன் நட்புறவை மேற்கொண்டாருன்னா வந்து விஜயநகர பேரரசு. ஸோ விஜயநகர பேரரசு லாஸ்ட் கிளாஸில் தான் பார்த்துருப்போம். ஹரிஹரா புக்கா துங்கபத்ரா நதிக்கரையில் 1336 என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து டி விஜயநகர பேரரசு. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது பாருங்கள், அம்பாயனா படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள் வராங்களா? போர்ச்சுகீசியர்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை தொடர்ந்து டச்சுக்காரர்கள் வருவாங்க. இந்த போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் அவங்களுடைய மொத்த பகுதியையும் இந்தியாவில் இருந்த மொத்த பகுதியும் டச்சுக்காரர்கள் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டு பக்கம் போயிடுவாங்க. ஓகேங்களா? அதற்கடுத்து டச்சுக்காரர்கள் இந்தியாவில் இருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆங்கிலேயரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருப்பாங்க, வருவாங்க. பட் ஆனால் வந்து ஆங்கிலேயரை விட டச்சுக்காரர்களுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருந்தது. ஓகேங்களா? ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியாவினுடைய அண்டை நாடான இந்தோனேஷியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அதே மாதிரி டச்சுக்காரர்களும் இந்தியாவினுடன் அண்டை நாடான வந்து இந்தோனேஷியாவிலும் இருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா டச்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் சின்ன ஒரு சண்டை நடந்திருக்கும். அந்த சண்டையில் டச்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆங்கிலேயருடன் இருந்த ஜப்பானியர்களை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கொடூரமாக கொன்றிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாயனா படுகொலை 1626ஆம் ஆண்டு நடந்தது. இது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அம்பாயினா படுகொலை எந்த வருஷம் நடந்ததுன்னா 1623. அம்பாயினா என்ற இடம் எங்கே இருக்குன்னா இந்தோனேஷியாவில் இருக்குது. இந்த கொலை பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள். யாரை பண்ணாங்கன்னா வந்து ஆங்கிலேயர்களை பண்ணியிருப்பாங்க. பின்னாட்களில் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவங்களை வச்சு சிறப்பாக செஞ்சு இவங்களையும் அடித்து துரத்திட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? டச்சுக்காரர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? அடித்து துரத்திடுவாங்க. யார் அப்படின்னா வந்து ஆங்கிலேயர்கள். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 1623. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 10வது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு பிரான்சிஸ் டே என்ற ஆங்கில வணிகர் சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கர் என்பவரிடம் இருந்து சென்னையை குத்தகைக்கு பெற்றார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ 1600ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி British East India Company, British கிழக்கிந்திய கம்பெனி என்ற கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவுறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைவேட்டாக தான் வராங்க. அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறது யார் அப்படின்னா வந்து குயின் எலிசபெத் 1 வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுக்குறாங்க. நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இருந்து ஒவ்வொரு இடமா பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1608ஆம் ஆண்டு வந்து கேப்டன் ஹாக்கிங்ஸ் அப்படின்றவர் வந்து ஜஹாங்கீரினுடைய அவைக்கு வருவார். ஜஹாங்கீர் யார்? நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். யார்? முகலாய அரசர். அவருடைய அவைக்கு வந்து பர்மிஷன் கேட்பார், அப்போ கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1612ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாமஸ் பெஸ்ட் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கிறார். ஓகேங்களா? ஜஹாங்கீர் ஃபஸ்ட்டு மறுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து போர்ச்சுகீசியர்களும் ஜஹாங்கீரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. ஸோ இவங்க ஆங்கிலேயர்களை விட்டால் அவங்க நட்புறவு வந்து பார்த்தீங்கன்னா விரிஞ்சிரும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்கிறாங்க. பின் நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் போர்ச்சுகீசியர்களை தோக்கடிச்ச உடனே வந்து ஜஹாங்கீருக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு என்ன பண்ணுறாங்க? பர்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 1612 அந்த தாமஸ் பெஸ்ட் என்றவர் என்ன பண்ணுறாரு? போர்ச்சுகீசியர்களை தோக்கடிக்கிறாரு. உடனே அதுக்கு அடுத்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா வந்து 1613 சூரத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, வணிகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துறாங்க. ஓகேங்களா? அதற்கடுத்து இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூரோப்பியன்ஸ்லேருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க சர் தாமஸ் ரோ அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து 1615 திருப்பி வந்து பார்த்திங்கன்னா வந்து சர் தாமஸ் ரோ அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புகிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களுக்கு வந்து பர்மிஷன் வாங்கி அப்புறமா ட்ரேடை வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்துவாங்க. ஓகேங்களா? அதில் முக்கியமான ஒரு இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ். அந்த மெட்ராஸை வந்து பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு எடுக்கிறவர் யார் அப்படின்னா வந்து பிரான்சிஸ் டே அப்படின்றவர். எந்த வருஷம் எடுப்பார்னா 1639 வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பார். ஓகேங்களா? 1639 எடுத்துட்டு அதுக்கு அடுத்த வருஷமே 1640 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜார்ஜ் கோட்டை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறாங்க. புனித ஜார்ஜ் கோட்டை, செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் வந்து கட்டுறாங்க. கொஸ்டின் கேட்கலாம், செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் மெட்ராஸில் கட்டினவங்க யார் அப்படின்னு கேட்கலாம். யார் அப்படின்னா வந்து ஆங்கிலேயர்கள். அப்போ 10வது கேன்சர் என்னது? பி 1639. நெக்ஸ்ட் 11வது பாருங்க. இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுகளில் கடைசி ஐரோப்பிய நாடு எது? ஸ்டார்டிங்கில் சொன்னால் யார்? பிரெஞ்சுக்காரர்கள் தான். அப்போ 11வது கேன்சர் வந்து என்னது? D French. Next 12வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பியர்கள் யார்? ஃபஸ்ட்டு வந்தவங்க யார் அப்படின்னா வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்தவங்க இவங்க, கடைசியாக போனவங்களும் யார் தான்? போர்ச்சுகீசியர்கள் தான். இப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, போர்ச்சுகீசியர்கள். நெக்ஸ்ட்டு 13வது பாருங்கள். ஜஹாங்கீர் ஆட்சியின் போது முகலாய நீதிமன்றத்தில் ஆஜரான முதல் ஆங்கிலேயர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா கேப்டன் வில்லியம் ஹாக்கின்ஸ் வருவார். ஸோ எப்போ வருவார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1608ஆம் தேதி, சாரி 8ஆம் வருடம் வந்து இவர் வந்து வருவார். ஓகேவா? ஸோ 13வது கேன்சர் என்னது? B, captain Hawkins. Next 14வது பாருங்க. இந்தியாவில் முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்தவர் யாருன்னா 14ஆம் லூயி என்ற மன்னர். அவர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்த கால்பர்ட் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்மிஷன் வாங்கியிருப்பார். இவங்க வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூரத்தில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து தங்களுடைய வணிக மையத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு எப்போ வந்திருக்கும் அப்படின்னா வந்து 1664ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்திருப்பாங்க. அப்போது 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, சூரத். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஷின் 15வது பாருங்க. முதல் கர்நாடக போர் டேஷ் மற்றும் டேஷ் இடையே நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 5 நாடுகள் சொன்னேன். அதில் வந்து போர்ச்சுகீசியர்கள் டச்சுக்காரர்கள்கிட்ட விட்டு போயிட்டாங்க. டச்சுக்காரர்கள் தங்களுடைய பகுதிகளை யார்கிட்ட விட்டு போயிட்டாங்க? ஆங்கிலேயர்கள்கிட்ட விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு அடுத்து வர டேனியர்களும் ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கிட்ட தங்களுடைய பகுதிகளை ஒப்படைச்சு போயிடுவாங்க. கடைசியாக இருந்தது இந்த பிரெஞ்சுக்காரர்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களும். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சண்டை வரும். அந்த சண்டையில் முக்கியமான 3 சண்டைகள் இருக்குது. முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர். ஓகேங்களா? முதல் கர்நாடக போரில் பிரெஞ்சுக்காரங்க லீடிங்கில் இருந்தாலும் கடைசி 2 கர்நாடக போரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சுறாங்க. இந்த பிரெஞ்சுக்காரர்கள்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்து இந்தியா விட்டு ஓட விட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ முதல் கர்நாடக போர் டேஷ் மற்றும் டேஷ் இடையே நடைபெற்றது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் யாருக்கு இடையில் நடந்ததுன்னா ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடந்தது. ஸோ 1746லேருந்து 1748 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்கும். ஓகேங்களா? இதில் யாருமே ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் லீடிங்கில் இருந்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பிரெஞ்சுக்காரர்கள் தான் லீடிங்கில் இருந்தாங்க. இப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட்டு 16வது பாருங்கள். பின் வருவனவற்றில் எதற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தை அடைந்தனர்? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? British achieved political power in India after which of the following battle அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பேட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிளாசி போர். ஓகேங்களா? இந்த பிளாசி போர் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1757ல் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இது எங்கே நடக்கும்னா வங்காளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பிளாசி போர் யார் யாருக்கு இடையில நடக்கும் அப்படின்னா வந்து சிராஜ் உத் தௌலா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கும். இதில் சிராஜ் உத் தௌலா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோற்கடிக்கப்படுகிறார். அதுக்கப்புறமா ராபர்ட் கிளைவ் என்ன ஆறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டுகிறார். ஓகேங்களா? பிளாசி போர் எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. எந்த வருஷம்னா 1757. இப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ பிளாசி போர். நெக்ஸ்ட்டு 17வது பாருங்க, வாண்டிவாஷ் போரில் ஆங்கிலேயர்கள் யாரை தோற்கடித்தனர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த இந்திய ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாண்டிவாஷ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வந்தவாசி. ஓகேங்களா? நம்ம ஊரில் ஆற்காடுக்கு பக்கத்தில் வந்தவாசி இருக்கு இல்லையா, அதுதான் வாண்டிவாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாண்டிவாஷ் போர் 1760 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெஞ்சுக்காரர்கள் சார்பில் வந்து கவுண்டி லாலி அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். ஆங்கிலேயருடைய சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா சர் அயர்கூட் அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர் அயர்கூட் என்ன பண்ணிடுவார்னா பிரெஞ்சுக்காரர்களை தோக்கடிச்சிடறார். அதாவது கவுண்டி லாலி என்ன பண்ணிடுறாரு, தோக்கடிச்சிடறார். அதுலேயும் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஜெயிச்சிடறாங்க. ஓகேங்களா? வாண்டிவாஷ் போரில் ஆங்கிலேயர்கள் யாரை தோற்கடித்தனர் அப்படின்னா வந்து பிரெஞ்சுக்காரர்களை தோற்கடிக்கிறாங்க. 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பிரெஞ்சு. நெக்ஸ்ட் 18வது பாருங்க, கிழக்கிந்திய கம்பெனி எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா வந்து 1600 டிசம்பர் 31 வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 19வது கொஸ்டின் பாருங்க, பிளாசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், எந்த ஆண்டு 1757 வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டினாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து லாஸ்ட்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு போர் பக்சார் போர். ஓகேங்களா? இந்த பக்சார் அப்படின்ற ஒரு இடம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீர் காசிம், சுஜாவுத் தௌலா அப்படின்ற ஒரு ரெண்டு பேர் யாரை எதிர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயரான ஹெக்டர் முன்ரோ அப்படின்றவர் என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்ப்பாங்க. இதில் ஹெக்டர் முன்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா வந்து தோக்கடிச்சிருவார். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சு ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதிக்கத்தை மேலும் என்ன பண்ணுறாங்க, நிலைநாட்டுறாங்க. இது எந்த வருஷம் நடந்தது அப்படின்னா வந்து 1764 நடந்தது. ஓகேங்களா? பிளாசி போர், பக்சார் போர் ரொம்ப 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 முக்கியமானது. இது ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா CENTRAL கவர்மெண்ட்டில் கேட்குற கொஷின். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸில் பார்த்த ஸோ 20 கொஷின்ஸ். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டே இருங்க. ஸோ எக்ஸாம் ஜூன் மாதம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் வந்து உங்களால் ஏஎல்பியோ டெக்னீஷியனோ ஜேஇஓ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து வந்து படிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.